என்னன்னு சொன்னா எப்ப எடுத்தாலும் இன சுத்திகரிப்புன்றது, விடுதலை புலிகள் முஸ்லீம்களை வெளியேற்றார்கள், முஸ்லீம் பிரதிநிதி மாதிரி கேட்கிறது. உம் அப்ப அப்படியான வேலையில தான் இவைகள் செய்து கொண்டிருந்த வேலை. இதாலதான் இன்றைக்கு ஒரு குருக்கள் மட பிரச்சனை, ஒரு காத்தான்குடி பிரச்சனை, பள்ளிவாசல் பிரச்சனை, ரெண்டு அது இப்படியான ஒரு குறிப்பிட்ட சம்பவங்களை பேசுறாங்க. எத்தனையோ சம்பவங்கள் கிழக்கு மாகாணத்துல இஸ்லாமிய ஊர்காவல் படையால, அது இஸ்லாமியர்களால தமிழ் மக்கள் மீது நடத்தப்பட்டது எண்பத்தி அஞ்சாம் ஆண்டிலிருந்து இது வரைக்கும் எவ்வளவோ விஷயம். இப்ப உதாரணமாக இஸ்லாமிய மக்கள் என்றது தமிழர்களோட தமிழர்களோட அதாவது புட்டும் தேங்காப்பும் மாதிரி பழகினு சொல்லி ஒரு ஒரு அந்த காலத்துல ஒரு எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவிச்சிருந்தார். ஆனா இஸ்லாமிய மக்கள் என்ன செய்யவில்லை என்று சொன்னால் தமிழர்களோடு இருந்தாலும் தமிழர்களோடு இருந்து பல பேர் போராட்டத்திலேயும் பங்கு பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு மாவீரர்கள் விடுதலை புலிகள் இயக்கத்துல மாவீரரானவங்க ஈரோஸ் அமைப்போடு சேர்ந்து மாவீரர் பட்டியலில் அறுபத்தி ஒன்பது போராளிகள் இருக்கிறாங்க. அதுல ரெண்டு பெண் போராளிகளும் இருக்கிறார், இஸ்லாமிய பெண் போராளிகள். இதை விட ஈரோஸ் அமைப்புல பசீர் மாஸ்டர், கபூர் மாஸ்டர் என்று சொல்லி முக்கியஸ்தர்களாக இஸ்லாமிய போராளிகள் இருந்தவங்க. புளொட்டமைப்புண்ட மத்திய குழுவில் அந்த உடைய உடைய முதல் காந்தன் என்று சொல்ற ஜான் மாஸ்டர் அவர் இருந்தவர், மத்திய குழுவில் முக்கியஸ்தராக இருந்தவர். சலீம் இருந்தவர், மூதுரை சேர்ந்தவர். அப்ப அவைகள் ரெண்டு பேரும் முஸ்லீமாக்களா இருந்தவைகள். இபிஆர்எஃப் அமைப்புல இவற்றை இன்றைக்கு பத்மநாபாவோட மரணமான ஒருத்தர், அவர் மத்திய உள்ள இருந்தவர். அவர்கிட்ட மகன் தான் இந்த பிள்ளையாண்ட சம விஷயத்தில் அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தவர். மில்ஹார் என்று நினைக்கிறேன், முகமது மில்ஹார் நினைக்கிறேன் அவர்கிட்ட பேர். அப்ப அப்படி எல்லாம் இருந்தவே. அதை விட இந்த வடக்கு கிழக்கு மாகாண சபை வரைக்குள்ள நாங்க முஸ்லீமாக்களுக்கு அஞ்சு அமைச்சரவை தான் இருக்குது. வடக்கு கிழக்கு மாகாண சபையில மா வரைக்குள்ள அஞ்சு அமைச்சர், அதுல முஸ்லீமுக்கு ஒரு அமைச்சரவையும் கொடுத்து அவர் இபிஆர்ல கொடுத்தது. அப்ப இபிஆர்ல கொடுக்கக்குள்ள இபிஆர்எஃப் அவர் இபிஆர்எஃப் இல்ல, பெரிய இபிஆர்எஃப் இணைஞ்சு கொண்டவர். அவர் என்னன்னு சொன்னா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்டவாதி. அப்ப அது கொடுத்தது. அப்ப இப்ப நாங்க என்ன, நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, நாங்கள் எப்ப எவ்வளவோ முஸ்லீம் இஸ்லாமியர்கள் கொடுக்குறோம், எல்லாம் செய்து கொண்டிருக்கோம். அப்ப ஆனால் அவர்கள் எங்களுக்காக ஒன்றும் குரல் கொடுக்கவில்லை. உதாரணமா செம்மணி பிரச்சனை வரைக்கும் ராகு காப்பியும் டக்குண்டு குருக்கள் மடத்தை கொண்டு வர, அது சம்ம ஒன்றும் சம்பந்தம் இல்லாம திசை இருப்பார். அதே மாதிரி நோர்வேல பேச்சுவார்த்தை நடக்கக்குள்ள மூன்றாவது அழகு கட்டுவே. இப்படி அவை குழப்பைக்குள்ள, அதாவது குழப்ப வேலையை செய்யறதுக்கு உறுதுணையா இருக்கக்குள்ள சுமந்திரன் மாதிரி ஆட்களுக்கு இப்ப இது குற்றம் சாட்டக்கூடாது. இன்றைக்கு அவர் நான் ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருந்தேன். நான் அவர் வந்து மாற்றங்களை கொண்டு வருவேன், அப்படி மாற்றங்களை கொண்டு வர மாதிரி சிறு சிறு காணொலிகளை வெட்டி தண்டை தெளிவான விளக்கங்களை கொடுக்குறேன். ஆனா கொடுத்தாலும் அவர் அந்த இடத்துல இருந்து மாறவே இல்லை என்றது வடிவா எடுத்து காட்டுது. அந்த அவர் திருப்பியும் அந்த இப்படியான விஷயங்களுக்கு சொல்லாம இப்போ இன்றைக்கு ரவி கப்பியும் அப்படி சொல்லக்குள்ள அவர் உண்மையான ஒரு ஆளுண்டா அடிச்சு இதை காய்ச்சி கொண்டு தமிழ் தேசியத்தை நேசிக்கிறோம்டா நீங்க மட்டும் இல்லை, எங்களுக்கும் காயங்கள் இருக்குது. இன்றைக்கு அம்பாறை மாவட்டத்தில் எப்படி படுகொலை நடந்தது, மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு படு படுகொலை நடந்ததுன்னு சாணக்கியன் எல்லாம் அதை அதை கதைச்சு சொல்லியிருக்கணும்.